பொதுவாக தனித்துவமிக்க தலைவர் என்று சொல்லுகிற பொழுது யாரை சொல்லலாம் என்றால், கொண்ட கொள்கையில் எவன் உறுதியாக இருக்கிறானோ அவனைத்தான் தனித்துவமிக்க தலைவர் என்று சொல்ல வேண்டும். இன்றைக்கெல்லாம் தலைவர்கள் தடுமாறுகிறார்கள். தாழ்வாரத்தை நாடென்கிறவனும், தடுமாற்றத்தை நாட்டியம் என்கிறவனும், தாறுமாறுகளை தத்துவம் என்று சொல்லுகிறவனெல்லாம் தலைவர்களாக வளர்ந்து வந்து விட்டார்கள். ஆனால் எந்த தலைவன் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறானோ அவனை தனித்துவமிக்க தலைவன் என்று அழைக்கலாம். நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் என்றைக்கும் சறுக்காதவர். அவருடைய தமிழ் பற்றிலும் அவருடைய இந்தி எதிர்ப்பிலும் 14 வயதிலே இருந்த அவருடைய பிடிப்பு, அவருடைய கொள்கை உறுதி, அவர் மரணமடைகிற 96 வயது வரை அவர் விடவில்லை. நான் இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு ஒன்றை நினைவூட்டுகிறேன். அவர் முதன் முதலாக கொடிபிடித்து கோஷமிட்டு வந்த பொழுது அவருக்கு வயது 14. அந்த 14 வயதில் பிடித்த தமிழ் கொடி, அவர் அப்பொழுது நீதி கட்சி கொடியை பிடிக்கவில்லை, திராவிடர் கழக கொடியை பிடிக்கவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியையும் பிடிக்கவில்லை. ஆனால் அவர் பிடித்தது அன்றைக்கு தமிழ் கொடி. அந்த தமிழ் கொடியை பிடித்து அவர் 14 வயதில் திருவாரூர் பள்ளி மாணவனாக இருக்கும் பொழுது அவர் ஊர்வலமாக வந்தார். இந்தியை எதிர்த்து கோஷமிட்டார், போரிட்டார். மாணவனாக இருக்கும் பொழுதும் இந்தியை எதிர்த்தார், மணமகனாக இருக்கும் போதும் இந்தியை எதிர்த்தார், ஒரு நாட்டின் தலைவனாக இருக்கும் பொழுதும் இந்தியை எதிர்த்தார். இந்தி எதிர்ப்பில் அவர் கொஞ்சம் கூட பின்வாங்கவில்லை. ஆனால் உலக வரலாற்றில் பல தலைவர்கள் தங்கள் கொள்கைகளை, கருத்துக்களை, எண்ணங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றியதற்கு சில பேர் காரணம் சொல்லி இருக்கிறார்கள், சில பேர் காரணம் சொல்ல விரும்பவில்லை என்றும் சொல்லி இருக்கிறார்கள். மாபெரும் அறிஞன், உலகம் போற்றும் அறிஞன் பெர்னாட் ஷா, அவன் ஒரு முறை மிக அருமையாக எழுதினான். 10 வயதுக்கு ஒரு முறை அவனுடைய எண்ணங்களும் கருத்துக்களும் மாறுகின்றன என்றார். 10 ஆண்டுக்கு ஒரு முறை ஒருவனுடைய எண்ணமும் கருத்தும் மாறுகிறது, நான் மாறியிருக்கிறேன் என்பதை மிக அருமையாக சொல்லுவான். எனக்கு 10 வயது ஆகிற பொழுது ஒரு விளையாட்டு மைதானத்திற்கு அருகே நான் குடியிருந்தேன். அவனுடைய மனநிலை அது. 20 வயது, 10 வயது இருக்கும் பொழுது ஒரு விளையாட்டு மைதானத்திற்கு அருகிலே குடியிருந்தேன். அதே போல 20 வயது ஆகிற பொழுது ஒரு வீர சைர தந்திரங்களில் முக்கிய பங்காற்றுகிற விளையாட்டு வீரனாகவே இருந்தேன். எனக்கு 30 வயது ஆகிற பொழுது விபச்சாரிகளின் வீதியில் நான் குடியிருந்தேன். எனக்கு 40 வயது ஆகிற பொழுது மதுச்சாலையின் வீதியில் நான் குடியிருந்தேன்.
50 வயது ஆகிற பொழுது ஒரு மருத்துவமனைக்கு பக்கத்தில் குடியிருந்தேன். இப்பொழுது எனக்கு 60 வயது ஆகிறது, சுடுகாட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதினார். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவன் கருத்தை மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறான் உலக பெரும் அறிஞன் பெர்னாட் ஷா. ஆனால் நம் தலைவர் கலைஞர் 14 வயதில் பிடித்த தமிழ் கொடியை 96 வயது ஆகிற வரை கருத்தை மாற்றிக்கொள்ளாத தலைவன் என்கிற காரணத்தால் தான் அவரை தனித்துவமிக்க தலைவன் என்று நாம் சொல்லுகிறோம். இன்னொன்று, சுயமரியாதையான குணமாக இருக்க வேண்டும் ஒரு நல்ல தலைவன். ஒரு முறை அவர் கேள்வி கேட்டார்கள், சுருக்கமாக உங்களை பற்றி, கலைஞரிடம் ஒரு கேள்வி, சுருக்கமாக உங்களை பற்றி அவர் சொன்னார், மானமிகு சுயமரியாதைக்காரன். சுருக்கமாக உங்களை பற்றி என்ற கேட்ட கேள்விக்கு கலைஞர் சொன்ன பதில் மானமிகு சுயமரியாதைக்காரன் என்றார். அந்த சுயமரியாதையை அவர் முதலமைச்சரான பிறகு ஒரு முறை அந்த சுயமரியாதை எவ்வளவு பெரிய விஸ்வரூபம் எடுத்து நின்றது என்பதை ஒரு வரலாற்று சம்பவத்தில் சொல்ல விரும்புகிறேன். கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதியினுடைய முதல் பகுதி வெளியீட்டு விழா. அந்த நூலை வெளியிடுகிற பொறுப்பை தினமணி கதிர் பத்திரிகை ஏற்றுக்கொண்டிருந்தது. விழாவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. 1975ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. தலைமை புத்தகத்தை வெளியிடுகிறவர் ஜனாதிபதியாக இருந்த பக்ருதீன் அலி அகமது. அந்த விழாவிற்கு தலைமை தாங்குகிறவர் தமிழ்நாட்டின் கவர்னராக இருந்த கே கே ஷா. விளம்பரமாகிவிட்டது. ஆனால் திடீரென்று புத்தக விழாவிற்கு வரவேண்டிய ஜனாதிபதி பக்ருதீன் அலி அகமது அவர்களும் கவர்னர் கே கே ஷா அவர்களும் வர மறுத்துவிட்டார்கள். அதற்கு சில காரணங்கள் இருக்கலாம். கலைஞரோடு கைகுலுக்கிக் கொண்டே அவள் ஆயுள் ரேகையை அழிக்க முயற்சித்தவர்கள் பலர். கலைஞரோடு கைகுலுக்கிக் கொண்டே போட்டிருந்த மோதிரத்தை களவாண்டவர்கள் பலர். அப்படி சிலர் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம். ஜனாதிபதி வர மறுத்துவிட்டார், கவர்னர் வர மறுத்துவிட்டார், விழா தள்ளி வைக்கப்பட்டது. ஜனவரி மாதம் நடக்க வேண்டிய விழாவை ஏப்ரல் 30ஆம் தேதி நடத்த ஏற்பாடு செய்தார் தலைவர் கலைஞர். அவர் விழா தலைவராக யாரை அழைத்தார் தெரியுமா? கவர்னர் தலைமையேற்க வேண்டிய விழா, அவருக்கு பதிலாக அவர் அழைத்தது ஆசீர் நல்லதம்பி என்பவர். அவர் விழி இல்லாதவர், பார்வை இல்லாத குருடர், விழியிழந்தோர் சங்கத்தின் தலைவர். ஒரு ஊனமுற்றவரை, விழியிழந்தவரை, விழியிழந்தோர் சங்க தலைவரை தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்க அவர் அழைத்தார். நூலை வெளியிடுபவர் கவிஞர் முகமது அலி. இவர் ஒரு தொழு நோயாளி. இவர் ஒரு தொழுநோயாளி, தொழுநோய் மறுவாழ்வு சங்கத்தின் பொதுச் செயலாளர். அவர் நூலை வெளியிடுவார். முதல் பிரதியை பெற்றுக் கொள்கிறவர் செல்வி சாந்தகுமாரி, கால் ஊனமுற்றவர்.
கண்ணில்லாதவர் வெளியே தலைமை தாங்குகிறார், தொழுநோயாளி வெளியிடுகிறார், கால் ஊனமுற்றவர் நூலை பெற்றுக் கொள்ளுகிறார் என்று சொல்லி விழாவை ஏற்பாடு செய்தார். வாழ்த்துறை வழங்குபவர்கள் நாவலர், பேராசிரியர் ம.பொ. சிவஞானம், அப்துல் சமது, குன்றக்குடி அடிகளார், இவர்களெல்லாம் வாழ்த்துறை வழங்குவார்கள் என்று விழாவை விளம்பரப்படுத்தி விழா நடக்கிறது. எதிர்ப்பு கணைகள், கண்டன கணைகள். பக்ருதீன் அலி அகமது இந்தியாவின் முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர் தலைமை தாங்க வேண்டிய ஒரு விழாவை ஒரு குருடனை தலைமை தாங்க வைத்து விழா நடத்தலாமா? ஜனாதிபதியை அவமானப்படுத்துகிறார் கலைஞர், கவர்னரை கேவலப்படுத்துகிறார் கலைஞர், இது சரியா முறையா என்று கூக்குரலிட்டார்கள். இதற்கு கலைஞர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அவர் சொன்னார், மனிதர்களை விட தெய்வங்கள் உயர்ந்தவர்கள் என்கிறார்கள். மனிதர்களை விட தெய்வங்கள் உயர்ந்தவர்கள் என்கிறார்கள். மனிதர்கள் மறுத்துவிட்ட பிறகு தெய்வங்கள் நூலை வெளியிடவும் தலைமை தாங்கவும் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ளவும் அழைத்தது நியாயம்தான் என்றார். இவர்களை அழைத்தது நியாயம்தான் என்றார். இந்த சுயமரியாதை தான் ஒருவனை தகுதிமிக்க தலைவனாக்குகிறது என்பதற்காக இந்த சம்பவத்தை சொல்லுகிறேனே தவிர வேறு காரணம் இல்லை. அண்ணா மரணமடைந்தார். 69இல் கலைஞர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி ஏகமனதாக இவரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அப்பொழுது இந்த நாட்டின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சஞ்சீவ ரெட்டி அவருடைய இல்ல திருமணத்தில் கலந்து கொண்டு திருப்பதியில் இருக்கிறார். திருமண வீட்டை விட்டு வெளியே வந்தவுடன் போலீஸ் ரகசிய அதிகாரிகள் போய் சொல்லுகிறார்கள், ரகசிய போலீஸ் அதிகாரிகள், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கருணாநிதியை தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்று. இந்திரா காந்தி அதிர்ச்சி ஆனாராம். Is it? அந்த அம்மையார் சொன்னது, is it? அவர் போர்க்குணம், அவர் மத்திய அரசோடு ஒத்துழைப்பாரா, கொஞ்சம் சண்டை போடுவார் என்று சொல்லுகிறார்களே என்று இவர் கேட்டிருக்கிறார். இந்த செய்தி எப்படியோ நம்முடைய தலைவர் அவர்களுடைய காதுக்கு வந்துவிட்டது. சட்டசபையில் அண்ணாவினுடைய படத்திறப்பு விழா நடக்கிறது. படத்தை திறந்து வைப்பதற்கு பிரதமர் இந்திரா காந்தியை அழைத்திருக்கிறார் கலைஞர். இந்திரா காந்தி வந்துவிட்டார். இந்திரா காந்தி படத்தை திறந்து வைத்த விழாவில் சட்டமன்றத்தில் கலைஞர் அவர்கள் சொன்னார், நான் மத்திய அரசோடு ஒத்துழைப்பேனா என்ற சந்தேகம் இருப்பதாக பிரதமருக்கு இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். என் மீது தகாத ஒரு எண்ணத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் நான் இந்த மேடையில் ஒன்றை, இந்த சபையில் ஒன்றை உறுதியாக சொல்லுகிறேன். நான் மத்திய அரசோடு வேண்டுமென்றே சண்டைக்கு வருகிறவன் அல்ல.
ஆனால் நான் என்றைக்கும் உறவுக்கு கை கொடுப்பேன், உரிமைக்கு குரல் கொடுப்பேன் என்று சட்டமன்றத்திலேயே பேசினார். அதுதான் தன்மானமிக்க தன்னிகரற்ற ஒரு தலைவனுக்கான அடையாளம். அந்த தகுதி ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டும். முதலமைச்சரான பிறகு பிரதமரை சந்திப்பது, நிதியமைச்சரை சந்திப்பது, மற்ற அமைச்சர்களை சந்திப்பது, தன்னுடைய மாநிலத்திற்கு தேவையான நிதி உதவிகளை கோருவதெல்லாம் ஒரு முதலமைச்சரினுடைய மரபான நடவடிக்கை. அந்த மரபின்படி போய் பிரதமர் இந்திரா காந்தியை கலைஞர் சந்தித்தார். அடுத்து நிதியமைச்சர் மொரார்ஜி தேசாயை சந்திக்க வேண்டும். அவரோடு அன்றைக்கு சென்றிருந்தவர் தமிழ்நாட்டின் சட்டத்துறை அமைச்சராக இருந்த மாதவன், நம்முடைய அண்ணன் முரசொலி மாறன். 3 பேரும் நிதியமைச்சர் வீட்டுக்கு போகிறார்கள். போகிற வழியில் கொஞ்சம் டிராபிக், போக்குவரத்து தடையின் காரணமாக ஒரு 10 மணித்துளிகள் காலதாமதமாக போகிறார்கள். மொரார்ஜி தேசாய் அறைக்குள் நுழைகிற பொழுது எள்ளும் கொள்ளும் வெடிக்க, நான் எவ்வளவு நேரம் உங்களுக்கு காத்திருப்பது, வாருங்கள் என்று ஒரு கடுமையாக ஒரு மாநிலத்தின் முதலமைச்சருக்கு தர வேண்டிய மரியாதையை கூட தராமல் அழைத்தார். கலைஞர் போனார். உட்காருங்கள் என்றார். இவர் உட்கார்ந்தார். வறட்சி நிவாரண நிதியாக ஒரு 5 கோடி ரூபாய் வேண்டும், இதை உடனடியாக நீங்கள் தமிழகத்திற்கு தந்தால் நன்றாக இருக்கும் என்று கலைஞர் மொரார்ஜி தேசாயிடம் கேட்டார். மொரார்ஜி தேசாய் பட்டென்று சொன்னார், என்னிடம் என்ன பணம் காய்க்கிற மரம் இருக்கிறது என்று கருதி கொண்டு வந்தீர்களா என்றார். உடனே கலைஞர் சட்டென்று சொன்னார், பணம் காய்க்கிற மரம் என்ற ஒன்று உலகத்தில் இல்லை, அப்படியே இருந்திருந்தால் எங்கள் மாநிலத்தில் இருக்கிற மரத்திலிருந்தே பணத்தை பிடுங்கிக் கொள்ளுவேன், உங்களிடம் நான் வரமாட்டேன் என்று கலைஞர் சொன்னார். சொல்லிவிட்டு வெளியே வந்து விட்டார். இதையெல்லாம் நான் சொல்லுவதற்கு காரணம், ஒரு மத்திய அமைச்சரிடம் தன்னுடைய சுயமரியாதையை எப்பொழுதும் ஒரு அணுவளவு கூட இழக்க தயாராக இல்லாத தன்மானமிக்க தலைவராகத்தான் தலைவர் இருந்தார். ஆனால் அன்றைக்கு மொரார்ஜி நடந்து கொண்டது கூட ஒரு வகையில் நமக்கு பயன் தந்தது. அப்பொழுதுதான் இவர் தீவிரமாக சிந்திக்கிறார். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் ஏதோ அடிமையைப் போலவும் இந்த நாட்டின் மத்திய அமைச்சர் ஏதோ ஒரு அரசனைப் போலவும் நடந்து கொள்ளுகிறார்களே, இது ஒரு ஜனநாயக நாடாச்சே, மத்திய அரசாங்கத்தில் அவர் அமைச்சர், மாநில அரசாங்கத்தில் நாம் அமைச்சர், நம்மை இவர் நடத்துவதற்கு அதிகார குவியல் தானே காரணம், இந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டாக வேண்டும் என்று அப்பொழுதே முடிவு செய்து அன்றைக்கே பத்திரிகையாளர் கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளினுடைய அதிகாரங்களை பற்றி ஆய்வு செய்து ஒரு அறிக்கை தருவதற்கு ராஜமன்னார் குழு அமைக்கப்படும் என்று அறிவித்தார் அன்றைக்கே. அதைவிட என்னென்றால், கர்நாடக மாநிலத்தினுடைய சித்தாராமையா முதலமைச்சர் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னால் கர்நாடகத்திற்கு தனி கொடி வேண்டும் என்றார். டெல்லியில் தலைவர் கலைஞர் இந்த சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிற்கு தனி கொடி வேண்டும் என்றார்.
வாயில் மட்டும் சொல்லவில்லை, தனி கொடியை அங்கேயே தயாரித்தார். தனி கொடியை நிருபர்கள் கூட்டத்திலே வெளியிட்டார். அந்த கொடி எப்படி என்றால் இந்திய தேசிய கொடி. அந்த இந்திய தேசிய கொடியின் வலது ஓரத்தில் கீழே தமிழகத்தில் அரசினுடைய லட்சணையாக இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோவிலின் கோபுரம் பொறிக்கப்பட்டது. ஆண்டார் கோயில் கோபுரம் பொதிக்கப்பட்ட அந்த கொடியை இதுதான் தமிழ்நாடு மாநிலத்தின் அரசாங்கத்திற்கான கொடி என்று தலைவர் கலைஞர் அங்கேயே அறிவித்தார். முதலமைச்சர்களுக்கு சுதந்திர தின விழாவில் கொடியேற்றுகிற உரிமை கூட இல்லை என்று இந்தியாவிலே இருக்கிற எந்த முதலமைச்சரும் கவலைப்படவில்லை. ஆனால் கலைஞர் கவலைப்பட்டார். நம் மாநிலம், நாம் ஆட்சி நடத்துகிற இடம், நாம் அமர்ந்து கோப்புகளை பார்க்கிற கோட்டை, இந்த கோட்டையில் சுதந்திர கொடியை ஏற்றுகிற உரிமை இல்லை என்றால் இந்த முதலமைச்சருக்கு என்ன மரியாதை என்று கருதி இந்திரா காந்தி அம்மையாரிடம் பேசினார். அவர் சம்மதித்தார். இவருக்கு மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கிற எல்லா முதலமைச்சர்களுக்கும் கொடியை ஏற்றுகிற உரிமையை தந்தார். அங்கேதான் மாநில சுயாட்சி கோஷத்திற்கான திட்டம் வகுக்கப்படுகிறது. மாநில சுயாட்சி வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்படைகிறது. ராஜமன்னார் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. ராஜமன்னார் அறிக்கையை பல மாநிலங்கள் ஆதரித்தன. காஷ்மீரில் பரூக் அப்துல்லா அவர்கள் ஒரு முதலமைச்சர்களின் மாநாட்டையே நடத்தினார். தெளிவாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வெளியுறவு கொள்கை, வெளியுறவு, பாதுகாப்பு, தொலைத்தொடர்பு, நிதி இவைகள் மத்திய அரசிற்கு போதுமான அதிகாரங்கள். மற்ற அதிகாரங்கள் எல்லாம் மாநில அரசாங்கத்திற்கு வேண்டும் என்று ஒரு தீர்மானமே அங்கே நிறைவேற்றப்பட்டது. மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஜோதிபாஸ் அவர்கள் ராஜமன்னார் குழுவின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று மத்திய அரசிற்கு அறிக்கை அனுப்பினார். கர்நாடக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள் தென் மாநில முதலமைச்சர்களுடைய கூட்டத்தை கூட்டினார். அந்த கோரிக்கை வலுவடைந்தது. இன்றைக்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்ற குரல் கேரளாவில் ஒலிக்கிறது, கர்நாடகத்தில் ஒலிக்கிறது, மேற்கு வங்காளத்தில் ஒலிக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி இல்லாத எல்லா மாநிலங்களிலும் ஒலிக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நான் இன்னும் கூட ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். திருச்சியில் பிரதமர் வந்துவிட்டு போயிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு இனி அடிக்கடி வருவார்கள். ஏனென்றால் தேர்தல் வந்துவிட்டது. அவர்கள் ஓட்டு வாங்க வேண்டும். ஓட்டு வாங்குவதற்காக அவர்கள் வருவார்கள். குஞ்சுண்ணி என்கிற ஒரு மலையாள கவிஞன் எழுதினான் ஒரு கவிதை. குஞ்சுண்ணி என்கிற ஒரு மலையாள கவிஞன் அவன் சொன்னான், எனக்கு ஒரு பீடி தாருங்கள், எனக்கு ஒரு பீடி தாருங்கள்.
எனக்கு ஒரு தீக்குச்சி தாருங்கள், எனக்கு ஒரு தீக்குச்சி தாருங்கள், அப்படியே எனக்கு ஒரு உதடும் தாருங்கள் என்று கேட்டார். அதை போல ஓட்டு கேட்பதற்கு இவர் முதலில் தீக்குச்சி கேட்பார், பீடி கேட்பார், கடைசியில் உதட்டை கூட இரவல் கேட்கிற நிலைதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. வேறு சக்தி அதற்கு இல்லை. தமிழை உலகம் முழுக்க பரப்புவேன் என்று பேசியிருக்கிறார். உலகம் முழுக்க தமிழை பரப்புவீர்கள், இந்தியாவில் இந்தியை மட்டும் பரப்புவீர்கள், அதுதானே உண்மை. பிரதமர் உயர்ந்த பதவியில் இருக்கிறவர். நான் மிகுந்த வணக்கத்தோடும் மரியாதையோடும் கேட்கிறேன். இந்தியாவின் தேசிய மொழிகள் 23. அந்த 23 மொழிகளில் இந்தியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை என்ன? அதே மாதிரி மற்ற இந்திய மொழிகளுக்கு நீங்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை என்ன? பணம் எவ்வளவு? இந்த புள்ளி விவரத்தை பேசிவிட்டு எங்கு போனாலும் தமிழ்நாட்டில் தமிழை பரப்புவேன் என்று சொல்லுகிற பிரதமர் பேசினால் பிரதமருக்கு நன்றியுடையவனாக நான் இருப்பேன். அப்படி அவர் பேச முடியாது. ஏனென்றால் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பெருமகனாகி இருக்கிறார் அவர். அவர் அவ்வளவு பெரிய பொய்யர். இந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி பொய் சொல்லுகிறார் என்பதற்காக நான் வருத்தப்படவில்லை. இந்தியாவின் பிரதமர் பொய் சொல்லுகிறாரே என்பதற்காகத்தான் வருத்தப்படுகிறேன். இந்தியாவின் பிரதமர் பொய் சொல்லுகிற பொழுது இந்தியர்கள் பொய் சொல்லுகிறார்கள் என்று அர்த்தமாகிவிடும். நரேந்திர மோடி பொய் சொல்லுகிற பொழுது நல்ல நரேந்திர மோடி பொய் சொல்லுகிறார் என்று மட்டும்தான் அர்த்தம் வரும். ஆக தமிழன் எதில் உணர்ச்சி வசப்படுவான்? மொழியில். அந்த மொழியில் கை வைத்து தமிழனுடைய உணர்ச்சியை மடைமாற்றம் செய்ய பார்க்கிறார் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நான் இன்றைக்கு ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நண்பர்களே. இந்தியாவின் மண்ணுக்கும் இந்திய தாயின் மனதுக்கும் ஒவ்வாத ஒரு சித்தாந்தம் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தம். அது ஒரு மொழி, ஒரு நாடு, ஒரு மதம். இந்த ஒற்றை சித்தாந்தம் இந்த மண்ணுக்கு பொருந்தாது. 75 ஆண்டு காலம் இந்தியா மதச்சார்பற்ற கொள்கையின் அடிப்படையிலே தான் 75 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது முகமது அலி ஜின்னா அவர்கள் பாகிஸ்தானை ஒரு முஸ்லீம் நாடாக அறிவித்தார். இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று வல்லபாய் பட்டேல் வலியுறுத்தினார். காங்கிரஸ் கட்சியின் பல தலைவர்கள் நேருவுக்கு நெருக்கடியை தந்தார்கள். ஆனால் ஜவஹர்லால் நேரு மறுத்தார். நான் இந்து நாடு என்று அறிவிக்க மாட்டேன், இது ஒரு மதச்சார்பற்ற நாடு, எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சம உரிமை இருக்கிற நாடு இந்தியா, இது மதச்சார்பற்ற நாடாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் மதச்சார்பற்ற நாடு என்று அறிவித்தார். அதில் அவர்களுக்குள் பிணக்கு இருந்தது, வருத்தம் இருந்தது, கோபதாபம் இருந்தது. சோமநாதபுர ஆலயம் இஸ்லாமிய மன்னர்களால் போர் தொடுத்து கொள்ளையடிக்கப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்தை புனரமைப்பு செய்தார்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் வல்லபாய் பட்டேல் இருவரும் அந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகத்திற்கு சென்றார்கள்.
ஜவஹர்லால் நேரு இருவருக்கும் கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் அவர் என்ன எழுதினார் என்றால், மதச்சார்பற்ற அரசாங்கத்தின் மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்கள் நாம், மதச்சார்பற்ற அரசாங்கத்தின் மிக உயர்ந்த பதவியிலே இருக்கிற நீங்கள் ஒரு மதத்தைச் சேர்ந்த கோவிலுக்கு மட்டும் சென்று விட்டு வருவது பிற மதத்தவர்களிடம் நம் மீது ஒரு அவநம்பிக்கையை உண்டாக்கும். ஆகையால் இது போன்ற விழாக்களில் நீங்கள் கலந்து கொள்வது தவறு என்று ஜனாதிபதிக்கும் உள்துறை அமைச்சருக்கும் கடிதம் எழுதியவர் நம்முடைய முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமானால் இந்தியா ஜெயிக்க வேண்டும், இந்திய கூட்டணி ஜெயிக்க வேண்டும். இந்திய கூட்டணியின் வெற்றியில்தான் எதிர்கால இந்தியாவினுடைய வரலாற்று போக்கே அமையப் போகிறது என்பதை ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொண்டு நம்முடைய கடமையை ஆற்ற வேண்டும். இந்த சித்தாந்தம் நமக்கு பொருந்தாது. இது இந்த மண்ணுக்கேற்ற மார்க்கம் அல்ல, சித்தாந்தம் அல்ல. ஆக மதச்சார்பற்ற அரசாங்கம் வேண்டுமா, மதச்சார்புள்ள அரசாங்கம் வேண்டுமா என்றால் இந்தியா மதச்சார்பற்ற அரசாங்கத்தின் பக்கம் நின்று மதச்சார்பற்ற அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் கலைஞரின் பிறந்த நாளில் உறுதியேற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.